அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் உதவி கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய சீரும் சிறப்புமாக முடிஞ்சு ஒற்றை இரவும் மக்களுக்கு திருப்தியான முறையில் செஞ்சு முடிச்சு வச்சிருக்கிறோம். மேல் மேலே இன்ஷா அல்லாஹ் வரும் எதிர் அடுத்த வருஷங்களில் இன்னும் மேல் மேலும் சிறப்பான ஆக்கி அல்லாஹ் துஆக்கி செய்யணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாருக்கும் அனைவருக்கும் என்னுடைய ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆ அள்ளுங்க அள்ளுங்க.
அது கோழி குறைச்சிங்களா இல்லை என்ன? குறைச்சிங்களா? எவ்வளோ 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 மொத்தத்தில் பைசா?
ஆ நல்லா தான் இருக்கு. ஆ சூப்பராக தான் இருக்குது. அப்படியே.
இது நல்லா தான் இருக்கு. ரைட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்தரப்பட்ட பள்ளிவாசலுக்கு வந்து ஒரு நூறு பேர் சாப்பிடுற மாதிரி வருஷம் வருஷம் ஜமாத்துல செஞ்சு கொண்டு இருக்கோம். அது வந்து சிறப்பான முறையில அந்த அந்தரப்பட்ட பசங்க தான் இது எல்லா வருஷமும் வருவாங்க. தாளிச்சா, குருமா, கறி, அப்புறம் சோறு எல்லாமே ஒரு பேக் பண்ணி இந்த இதுல பேக் பண்ணி நம்ம வந்து அந்தரப்பட்ட பள்ளிவாசல் கொடுத்துருவோம். அதே மாதிரி பாய்பள்ளி பள்ளிவாசலுக்கும் ஒரு பதிமூணு சகம்ல இருந்து பதினஞ்சு சகம் வரைக்கும் கொடுப்போம். போன வருஷம் எண்பது கொடுத்தோம், இந்த வருஷம் நூறு பாக்கெட் கொடுத்தோம். பாய்பள்ளியில பதிமூணு கொடுத்தோம், இந்த வருஷம் பதிமூணு பதினஞ்சு கொடுக்குறோம். சில அடுத்தடுத்தது வருங்காலங்கள்ல அதிகரிக்கும். பொருளாதார உதவி பண்ணவங்களுக்கும் எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் அஜர்த்தை வச்சு துவா கேட்க சொல்லியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்று பிறை இருபத்தொம்போது நோன்புக்காக சகர் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இவர் தான் தலைவர், செயலாளர், ஜமாத்தோட கமிட்டி தலைவர், பொருளாளர், துணை செயலாளர் எல்லாரும் இருக்காங்க. ஜமாத்தார்கள் இருக்காங்க. எல்லா தேவையும் இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு எல்லா நாளும் கறி போட்டிருக்கோம். போன வருடத்தை விட சிறப்பாக செஞ்சிருக்கோம். இப்போ இருபத்தி ஒன்பதுங்கிறதுனால இருபத்தி ஒன்பதையும் சிறப்பாக செஞ்சு விட்டு இருக்கோம். அப்புறம் என்னன்னாக்கா இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. அதுல வந்து நம்ம யூசுப் நாச்சியாங்கிறவங்க வந்து இருபத்தி ஏழுக்கு வந்து முழு ஸ்பான்சரையும் எடுத்துட்டாங்க. அது ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்துச்சு. அல்லாஹ் கிருபை செய்யட்டும் அவங்களுக்கு, அவருக்கு ஏதாவது துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததா கறி ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, ஐம்பது கிலோ, நாற்பது கிலோ. அப்புறம் தனிப்பட்ட முறையில ஐம்பதாயிரம், ஒரு லட்சம்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம பள்ளிவாசலுக்காகவும் சகர் உணவை செஞ்சு நல்ல விதமா நோன்பு செய்யறதுக்காகவும் செஞ்சிருக்காங்க. அல்லாஹ் அவங்களுக்கெல்லாம் பரக்கத்து செய்யட்டும். ஏபிஎன் மட்டன் ஸ்டால்ல இருந்து அவர் வந்து ஐம்பது கிலோ வந்து கறி கொடுத்திருக்காரு. சாவுல் அமீதுங்கிறவர் ஐம்பது கிலோ கறியும் கொடுத்திருக்காரு. மெயின் ரோட்ல வந்து ஆஜா ஒளிங்கிறவர் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்திருக்காரு. இவங்கெல்லாம் ஹையஸ்டா பணம் கொடுத்தவங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையும் கிருபை செய்யுங்க. அப்புறம் ஊர்ல உள்ள எல்லாருமே வசூல் பண்ணி தான் செஞ்சிருக்கோம். எல்லாரும் பணம் கொடுத்திருக்காங்க, பொருளாதார உதவி பண்ணியிருக்காங்க, உடலுழைப்பு கொடுத்திருக்காங்க. பசங்க எல்லா பசங்களும் உடலுழைப்பு கொடுத்திருக்காங்க. சதன் எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து காய்கறி கொடுத்திருக்காங்க. யாசருங்கிறவர் வந்து காய்கறி கொடுத்திருக்காரு. நிறைய மக்கள் என்ன பண்ணிருக்குன்னா அரிசி மூட்டை வழங்கியிருக்காங்க. அதெல்லாம் இதுல ஏன் சொல்றோம்னாக்கா இவ்வளவு பேர் உதவி பண்ணியிருக்காங்க, யாருக்கும் தெரியாம தான் இருக்குது இதெல்லாம். இந்த வருடத்தை விட அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் இதை விட சிறப்பா செய்யணும். உங்களோட பொருளாதாரத்தை வழங்குங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லா புகழும் இறைவனுக்குனுங்க.
எல்லா போலும் இறைவனுக்கு ஈத் முபாரக். இதுக்கு வந்து முஸ்தபா நானா அண்ட் அவரோட சன்னு ஆரிஃப் சிறப்பா செஞ்சிருக்காங்க. எல்லா சாப்பாடையும் ஒரு குறை இல்லாமையும் நல்ல விதமா எல்லாரும் சாப்பிட முடியாது செஞ்சிருக்காங்க. யாருக்கும் குறை இல்லாமையும் நிறைவாக சாப்பிட்டு சகர உணவை சாப்பிட்டுட்டு நோன்பு வச்சிருக்காங்க. அல்லாஹ் அவங்களுக்கு நற்கூலி தருவானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்பா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு எண்பத்தஞ்சு வயசு கடந்திருக்கிறாங்க. சிறந்த ரமலான் வச்சு ஒரு வக்து தொழுகை விடாம தொழுகை முடிச்சு இந்த வருஷம் நோன்பையும் சிறப்பா செஞ்சிருக்காங்க. அல்லாஹ் காத்து வருவாங்க. அவங்களோட ஆயுளுக்காகவும் நம்ம துவா செய்வோம்.
ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.